முத்து என்பவன் ஒரு மளிகை கடையில் வேலை பார்த்து வந்தான். அவனை அவன் முதலாளி முனியாண்டி சரிவரவே நடத்துவது கிடையாது. டேய் நாயே, வாடா போடா என்று எப்பொழுதும் மரியாதையின்றி கூப்பிடுவார். அது அவனுக்கு பல நேரம் மன வருத்தத்தை கொடுக்கும். அப்பொழுதெல்லாம் அவன் தான் சின்ன வயதில் படிக்கிற காலத்தில் படிக்காததை எண்ணி வருந்தினான். ஆனாலும் என்ன செய்ய, நாய் வேஷம் என்றால் குரைத்துதானே ஆக வேண்டும் என்று எண்ணி தன் வேலையை ஒழுங்காக செய்தான். கல்வியில் தோற்றாலும் தொழிலில் ஜெயிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு முழு மூச்சாக அவன் செய்த வேலையில் கவனம் செலுத்தி வந்தான். அதனால் அவன் வெகு சீக்கிரத்திலேயே அந்த தொழிலின் நுணுக்கங்களையெல்லாம் அறிந்து கொண்டான். அவன் அவ்வளவு சீக்கிரம் தொழில் நுணுக்கங்களை கற்றபோதும் அவன் முதலாளி முனியாண்டி அவனை அப்பொழுதும் மதிக்கவே கிடையாது. அப்பொழுதும் அதே வாடா போடாதான். ஆனாலும் அவன் அதை கண்டு கொள்ளாமல் செய்யும் தொழிலை தெய்வமாக எண்ணி செய்தான். அதனால் அவனுள் தொழில் பக்தி கூடியது. அதன் விளைவாக அவன் வெகு சீக்கிரத்திலேயே தன் மீது மரியாதை இல்லாத அந்த முதலாளியை விட்டு பிரிந்து தனியாக சின்னதொரு மளிகை கடையை தொடங்கினான். அந்த கடை திறப்பு விழாவிற்கு தன் பழைய முதலாளியையே வந்து திறந்திட வைக்கச் செய்தான். அவரும் மரியாதைக்காக வந்து கடையை திறந்து வைத்து போனார். அதன் பிறகு அவனின் கடின உழைப்பாலும் திறமையாலும் அந்த தொழிலில் படிப்படியாக உயர்ந்தான். கொஞ்ச காலத்திலேயே அவன் மிகப்பெரிய முதலாளி ஆனான். அதே நேரம் அவனின் பழைய முதலாளி தன்னுடைய மரியாதை இல்லாத பேச்சாலும் தவறான நடவடிக்கையாலும் தன் வியாபாரத்தை தானே கெடுத்து கொண்டார். அவரின் ஆடம்பர செலவு அவரை வெகு சீக்கிரத்திலேயே மிகப்பெரிய கடனாளி ஆக்கியது. கடன் தொல்லை தாழாமல் தான் குடியிருந்த வீடு, வாங்கிய சொத்து எல்லாம் விற்று கடனை எல்லாம் அடைத்தார். கடைசியில் தன்னிடம் வேலை பார்த்து இன்று பெரிய ஆளாக இருக்கும் அவரின் பழைய தொழிலாளியான முத்துவிடம் போய் ஏதாவது ஒரு வேலை கிட்டுமா என்று கேட்டார். அதை கேட்ட முத்துவின் மனம் கலங்கியது. தன்னுடைய முதலாளிக்கு இன்று இப்படியொரு நிலையா என்று எண்ணி வருந்தினான். உடனே அவரை நல்லபடியாக கவனித்தான். தன்னை மதிக்காமல் நடத்திய ஒருவரை இவ்வளவு மரியாதையாக நம்ம முதலாளி நடத்துகிறதை பாரு என்று அந்த பழைய முதலாளி முனியாண்டி காதுபடவே பேசினார்கள் முத்துவிடம் வேலை பார்க்கும் தொழிலாளிகள். அப்பொழுது முனியாண்டியின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. ஆமாம், உண்மைதானே, பணமும் பகட்டும் இருந்தபோது யாரை நாம் மதித்தோம் என்று தனக்குத்தானே பேசியவாறு இருந்தார். அவர் அப்படி பேசிக் கொண்டிருக்கும் வேளையில், ஐயா முதலாளி, நீங்க என்னிடம் வேலை பார்க்க வேண்டாம். ஏன்னா இந்த கடைக்கு நீங்க இன்றிலிருந்து முதல் போடாத முதலாளியாக இருந்து எங்களை வழி நடத்துங்க என்று முத்து சொன்னான். பழசெல்லாம் பழசாக போகட்டும். இன்றிலிருந்து நீங்க பழைய தெம்புடன் இருக்க வேண்டும். ஆனால் ஒரே ஒரு சிறு விண்ணப்பம் மட்டும் உங்கள் முன்னால் வைக்கிறேன் என்றான். இங்கே வேலை பார்க்கும் நபர்கள் அனைவரும் என் எண்ணத்தால் என் அண்ணன் தம்பிகள் ஆனார்கள். இவர்கள் என் சகோதரர்கள் ஆனபடியால் நீங்கள் இவர்களின் மூத்தவராக இருந்து செயலாற்றுங்கள் என்றான். அவன் அப்படி பேசியதில் ஆயிரம் அர்த்தங்கள் இருப்பதை உணர்ந்த பழைய முதலாளி முனியாண்டி மௌனமாகி நின்றார்.